புரிஞ்சுக்கணும். அடுத்த பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா கவர்னர்களையும் கூப்பிட்டு பையத்தை வாங்க சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வரலாற்று நூல் தான் இருக்குது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி புகார்லேயும் ஒன்று சாம்பிளுக்கு இருக்குது. அதனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சம்பவம் நடக்கலைன்னு நழுவ முடியாது. மர்வானுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு மதீனாவில் மர்வான் வாங்குறான் பையத்து. யாருக்கு? யசீதுக்கு. முஆவியா ரலியல்லாஹு உயிரோடு இருக்கிற 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், பையத்து வாங்குறான். அப்போ அவன் சொல்கிறான், மர்வான் இப்னு அல் ஹக்கமை ஹிஜாஸ் மாநிலத்தின் ஆளுநராக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நியமித்திருந்தார்கள். மர்வான் ஒரு நாள் மக்களை ஒன்று கூட்டி உரை நிகழ்த்தினான். அப்போது முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் புதல்வர் யசீத் குறித்து பேசியவாறு முஆவியாவுக்கு பின்னர் யசீதுக்கு வாக்களிப்பு பிரமாணம் செய்ய வேண்டும் என கூறினார். இந்த உம்மத்தின் நன்மையை நாடி நமது அமீருக்கு அல்லாஹ் ஒரு அற்புதமான யோசனையை கொடுத்திருக்கிறான். தனக்கு பிறகு தனது மகனான யசீதின் தெரிவுதான் அது என்று அப்படி இப்படின்னு சொல்லி வரலாற்று நூலில் இந்த வாசகம் கூடுதலாக இருக்குது. இந்த வார்த்தையை சொல்கிறான். சொல்லிட்டு இவ்வாறு தேர்வு செய்வது அபூபக்கர் மற்றும் உமருடைய சுன்னத்தாகும் அப்படிங்கிறான். இவர் யாருன்னா சுன்னத்தை ரொம்ப விரும்பக்கூடியவர். யார்? மர்வான். அந்த மிம்பர் கொண்டாந்து வைக்கும்போது அபூ சைதல் குதிரிட்ட ஒரு டைலாக் அடிப்பான்ல, இது நபி வலின்னா அதெல்லாம் மலையேறி போய் ரொம்ப வருஷமா சும்மா நான் என்ன போய் எந்த ஆட்சியில் முஆவியா ஆட்சியில் வந்துட்டு நபி வலி அது நீங்கள் பாருப்பா காமெடி பண்ணிட்டு நபி வலி அம்மா அப்படின்றான். அந்த மாதிரி இருக்கிற சைத்தானு நபி வலியும் தாண்டி குலஃபாய் ராஷிதீன்களோட சுன்னத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எப்படி இது அபூபக்கர் உமர் செஞ்சார்ல அதே மாதிரி முஆவியா என்ன செஞ்சிருக்காருங்கிற. அப்போ அபூபக்கர் எக்ஸாம்பிள் கம்மி, நிஜமாலுமே அவருக்கு ஒரு பையன் இருக்கார்ல, அப்புறம் அவரு அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கார், Muhammad bin Abu Bakr, Abdul Rahman bin Abu Bakr. அவங்க என்ன சொல்றாங்க, எந்திரிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் அவர்கள் மர்வானுக்கு மறுப்பு தெரிவித்து இது ஹெர்குலிஸ் மற்றும் கிஸ்ராவின் சுன்னத் என்று கூறினார். இது ஹெர்குலிஸுடைய சுன்னத்தும் கிஸ்ராவுடைய சுன்னத்து அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். இது புகாரில் இந்த வாசகம் இல்லை, இதெல்லாம் நசையில் இருக்கக்கூடிய ஹதீஸுடைய வாசகம் நான் சொல்லிருக்கேன். இப்போ இது புகாரில் ஹதீஸ் இது வருது, இதோடைய அந்த வாசகங்கள் சிலது கட்டு. அப்போ இது ஹெர்குலிஸுடைய சுன்னத், கிஸ்ராவுடைய சுன்னத். இதில் அல்ஹம்துலில்லாஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது உம்மத்துடைய இஜ்மாவான விஷயம். எது? இந்த நடைமுறை ஹெர்குலிஸ் மற்றும் கிஸ்ராவுடைய சுன்னத்து தான்ட்டு சலஃபுகளும் ஒத்துக்கிறாங்க.
முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷாமில் ஆட்சி செய்கிறார்கள். ஷாமை பொறுத்தவரையில் ரோம் முதலில் ஷாமை கையில் வைத்திருந்தது, ரோமினுடைய கிறிஸ்தவர்கள். இந்த ஷாமினுடைய ரோமர்களினுடைய இயற்கையான ஒரு குணம் என்னவென்று சொன்னால், அந்த நாட்டை ரோம கிறிஸ்தவர்களினுடைய இயற்கையான ஒரு குணம், ஒரு மன்னர் மரணிப்பதற்கு முன்னால் அந்த மன்னர் பட்டத்து இளவரசர் என்று தனது குடும்பத்தில் ஒருவரை நியமிப்பார். இது ரோமர்களினுடைய கலாச்சாரம்.
முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷாமில் வாழ்ந்ததால், ரோமர்களினுடைய கலாச்சாரத்தை அவர்கள் பார்த்ததால் இப்படியும் இஸ்லாத்தின் ஆட்சி முறையை உருவாக்கலாம், ஆனால் இஸ்லாம் கொடுத்து விடுகிறார்கள். இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு மரணிப்பதற்கு முன்னால் அந்த ரோமினுடைய அந்த கலாச்சாரத்தை அவர்கள் பார்த்ததாலும், நானும் ரோமர்களை போன்று ஒரு பட்டத்து இளவரசரை உருவாக்குவது மார்க்க அடிப்படையில் தவறு இல்லை என்று அவர்கள் உணர்ந்திருக்கலாம். அந்த அடிப்படையில் இப்பொழுது தனது மகன் யசீதை, எனக்கு பிறகு எனது மகன் யசீது தான் ஹலீஃபாவாக வருவான் என்று மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார்கள்.
ஆனால் அதுக்கு அவங்க காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து அப்படி போயிட்டார்ல, இங்கே ஷாமில் ஆட்சி பண்ணார் இல்லையா, அதனால் வந்து அவர் அந்த ஹெர்குலிஸ் கிஸ்ராலாம் கூட இருந்ததுனால அந்த பாதிப்பு அவருக்கு அந்த இது இருந்துச்சு, அதனால் வந்து அந்த தொழில் பண்ணிட்டார் அப்படின்னா இது எவ்வளோ கேனத்தனமான ஒரு ஆர்கியூமெண்ட் இது. இப்போ இன்றைக்கி ஒருத்தன் அமெரிக்காவுக்கு போய் கிறிஸ்டினா மாறிட்டானா விட்டுருவீங்களா? இன்றைக்கி ஒருத்தன் போயிட்டாங்கிறது போகும்போது ஜுப்பா போட்டு அனுப்பிச்சி விட்றீங்க, இல்லை அந்த சவுதி ட்ரெஸ் மாட்டிட்டு வந்த அந்த அபாயா போட்டு போகிறான், தாடி கீடி எல்லாம் வச்சுட்டு போகிறான், வரும்போது ஸ்பைக்கு முடி விட்டுட்டு காதில் ஒரு ரிங்கு மாட்டிக்கிட்டு இப்படி வரான். ஏன் அப்படின்னா அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தவர், அந்த பாதிப்புல இவர் இப்படி ஆயிட்டார் அப்படின்னா வரும்போது வெள்ளைக்கறியை கூட்டிட்டு வரான், என்னடா மகனே இப்படி போயிட்டு இப்படி வர அப்படின்னா, அங்கே போனார் இல்லைங்க அந்த எஃபெக்ட், அங்கே போனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு தாவா செய்யறது உங்க இதெல்லாம் முட்டு கொடுத்து அப்போ இந்தியா இருக்கிறவங்க எந்த கலாச்சாரத்தை பின்பற்றணும்? அப்போ நான் நாளையிலேருந்து பொங்கல், தீபாவளி, மனசு பர்த்டே கூட நீங்கள் சலிச்சுக்கிறது இல்லை, ஹாப்பி நியூ இயருக்கு பிடிச்ச அந்த வாட்டு வாங்குறீங்க. இஸ்லாத்தோட இவ்வளோ பெரிய சுண்ணத்து கிஸ்ராவை பார்த்து நம்மால் கற்றுக்கிட்டார் அப்படின்னா, இப்போ கிஸ்ராவை பார்த்து நான் சிலை வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் வழிகேடா? எதெல்லாம் வழிகேடு? இதை மார்க்கம் உலகமாக பேசுகிறேன், அது சரியாக பேசுகிறானா, நான் தப்பாக பேசுகிறேனா? யாரு கீழே இருக்கிறவங்க? அதான் சொல்கிறேங்க, அந்த ஃபிர்காவுடைய வெறுப்பு, இந்த ஃபிர்காவுடைய பாசம் போயிட்டீங்கன்னா அப்படி குருட்டுத்தனமாக அவங்கள தோண வைக்கும். அவங்க என்ன கேனத்தனமாக பேசினாலும் அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ் தான். ஏன்னா அந்த வார்த்தை ஜாலங்கள் அருமையாக வரும். இவர் ஆனால் அது ஒத்துக்கிற நல்ல வேளை அதை மறுத்து பேசல, இது கிஸ்ராவுடைய சுன்னத்து தான். அப்போ என்ன குலஃபாய் ராஷிதீன் கிஸ்ரா ஹெர்குலிஸ் இதையும் ஆட் பண்ணீங்க. அப்போ அவருடைய சுன்னத்து என்ன இருந்துச்சோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க.
الله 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 الله.
உடனே இது பையத்துடைய இந்த வார்த்தையை ஒன்று சொல்கிறான், இந்த வார்த்தையை இவர் பேசுகிறாரு, இந்த ஹதீஸ் இவரும் படிக்கிறார். யாரு? நம்ம முஜாஹித் இப்னு ரசீன் அவங்க வந்து படிக்கிறார்.
அதாவது சஹீஹுல் புகாரியில் 4827வது இலக்கம், 4827. நான் இந்த இடத்துல உங்களுக்கு யசீத் இப்னு முஆவியா சம்பந்தமா புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய எல்லா செய்தியும் நான் தொகுத்துட்டு வந்துட்டேன். சரியா? இந்த முன்னில் நான் உங்களுக்கு சொல்லப்பட்டுரும். என்னன்னா 4827வது இலக்கம், மர்வான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய கவர்னராக இருந்தார் மதீனாவுக்கு மக்காவுக்கெல்லாம். யார் இருந்தாரு? மர்வான். மர்வான் தான் அங்க கவர்னர். ஹிஜாஸ் பகுதிக்கு கவர்னராக யார் இருக்கிறாரு? மொத்தமாகவே மர்வான் இப்னுல் ஹக்கம். மர்வான் இப்னுல் ஹக்கம். இவரை பற்றி எப்படி யசீதை பற்றி விமர்சனங்கள் இருக்கு, அப்புறம் மர்வான் இப்னுல் ஹக்கமை பற்றி என்ன செய்தி விமர்சனங்கள் இருக்கு. அது ஒரு தலைப்பாக பேசப்பட வேண்டிய விஷயம் தான். அந்த நேரத்தில் அவர் என்ன செய்யறார் என்று சொன்னால், அடுத்த யார் ஹலீஃபா வரப்போறாரு முஆவியாவுக்கு அப்புறம்? யசீத். அப்ப மக்களுடைய விஷயத்தை கவனிக்கணுமா இல்லையா? மக்கள் எந்த அளவுக்கு விரும்புவாங்க, எத்தனை வெறுப்பாங்கன்னு சொல்றது மிக முக்கியம். மிம்பர்ல வச்சு என்ன செய்யறாருன்னா யசீத் இப்னு முஆவியா பத்தி மர்வான் பேசுறாரு. எப்படின்னா, ஃபஜஅல யத்குரு யஸீத் இப்னு முஆவியா லிகை யுபாய லஹு பஅத அபிஹி. தந்தைக்கு பின்னால பையத்து வந்து யசீதுக்கு நடக்கணும் என்பதற்காக வேண்டி இவர் பேசுறாரு. யாரு? மர்வான். என்ன செய்யறார்? முஆவியாவுக்கு பின்னால யசீதுக்கு பையத்து வரணும்ன்றதுக்காக வேண்டி பேசுறாரு. ஃபகால லஹு, அவர் எப்படி பேசுறாருன்னா, அல்லாஹ் வேற செய்தியில வருது, அல்லாஹு தாலா தனது முஆவியா ரலியல்லாஹு மகனுடைய விஷயத்தில் நல்ல ஒரு கருத்தை முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அவர் என்ன செய்யப்படட்டும், பையத்து செய்யப்படட்டும் என்ற விஷயத்தை சொல்றாங்க. அந்த நேரத்தில் அங்க அப்துர் ரஹ்மான் இப்னு அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். அவர் ஆரம்பத்துல கொஞ்சம் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தாதான் பின்னால் என்ன செஞ்சாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டார். அவர் ஆரம்பத்துல கொஞ்சம் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தாதான் பின்னால் என்ன செஞ்சாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டார். அவர் இருக்கிறார். அவர் ஆரம்பத்துல கொஞ்சம் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தாதான் பின்னால் என்ன செஞ்சாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டார். அவர் இருக்கிறார்.
அவங்க வந்து படிக்கிறார். இந்த பயானம் நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களை பார்த்து நான் கேள்வி கேட்கறேன், இதை நீங்களே கவனத்தில் எடுத்து பாருங்க. சஹாபாக்கள் நீங்க நேசிக்கிறேன்னு சொல்றீங்க, சஹாபாக்கள் நீங்க நேசிக்கிறவர் தானே. இந்த பயானை நீங்க உங்க பயானை போட்டு ரிப்பீட் பண்ணி கேளுங்க. அது என்னால கேட்க முடியல, சகிக்க முடியல. அந்த இடத்துல அவ்வளவு பெரிய கமெண்ட் அடிக்கிறார். என்ன சொல்றாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் இவர் ஃபசீலத் என்ன தெரியுமா? 4 பேருமே இவங்க சஹாபி, இவர் சஹாபி, இவங்க அப்பா சஹாபி, என்ன இவர் தாத்தா சஹாபி, இவர் பையன் சஹாபி. இருக்கிறதுல இவர் ஒருத்தருக்கு தான் அந்த சிறப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு உலமாக்கள் சொல்றாங்க. இவர் ஒருத்தர் தான். இவங்க அப்பா யாரு? அபூபக்கர் சஹாபி. இவங்க தாத்தா யாரு? அபூ குஹாஃபா சஹாபி. இவருடைய பையன் யாரு? அவரும் சஹாபி, அப்துல்லா, அவரும் சஹாபி. இப்போ 4 பேரும் சஹாபி. இந்த இடத்துல இவருடைய ஃபசீலத்து இது நான் பேசுறேன், நீங்க சஹாபாக்களை நேசிக்கக்கூடியவர் தானே. இவர் என்ன ஃபசீலத்து பேசி வச்சிருக்காரு தெரியுமா? இவர் இஸ்லாத்துக்கு எதிரியா இருந்தவர், பத்ர்ல எதிராக வந்து நிக்கிறார்ல அபூபக்கர் சொல்றாருல, அந்த சம்பவத்தை நினைவு கூர்றார். இதே நான் துலகாவுக்கு சொன்னா உங்களுக்கு கோவம் வருது இல்ல? அப்ப அஹல பைத்தும் அஹல பைத் சார்ந்தவர்களும் உங்களுக்கு காண்டாவுதா? இப்ப நடிக்கிறீங்க தானே நீங்க. இந்த இடத்துல இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு வந்துச்சு? இந்த இடத்துல சொல்றாரு, இவரு இஸ்லாத்துக்கு எதிரியா இருந்தவருங்க ஒரு காலத்துல அப்படிங்கிறார். ஏன்? ஏன்னா அவர் மேல நல்ல இமேஜ் வந்துடக்கூடாதான். மன்னராட்சிக்கு முட்டுன்னா அதான் சொல்றேன், நீங்க அதெல்லாம் வருது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நான் நினைச்சேன் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பேசணும். ஆனா அந்த அளவுக்கு இவனை இந்த எழுதும்போது நமக்கு பயங்கர கடுப்பு. அவர் வேற, அவர் முகமது பின் அபூபக்கர், இவர் அபூபக்கருக்கு நேரடியா பிறந்தவர். இவங்க அம்மாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அம்மாவும் ஒண்ணு. இவரை கலங்கப்படுத்தவே முடியாது, இவரை கலங்கப்படுத்துறாங்க.
அப்படி போனால் உமர்லையுடைய ஃபசிலத்து சேரலைங்களா, ரசூலா வெட்ட வந்தவருன்ட்டு அது சொல்றாரு. அந்த ஆள் மனசாட்சி இல்லாம. நான் நினைச்சேன் பரவாயில்லையே இந்த ஹதீஸ் சொல்றாரா, இந்த ஹதீஸ் இவருக்கு எதிரானதாச்சேன்னு பார்த்தா அந்த இடத்துல இவருடைய ஆதரவாளர்கள் இவரை நல்லவராக நினைச்சிடக்கூடாதான். அதனால ஆள் நல்லவரெல்லாம் நினைச்சிடாதீங்க, இஸ்லாத்துக்கு இவர் எதிராக இருந்தவர் அப்படிங்கிற. அப்ப என்ன அர்த்தம், அவர் ஆள் அந்த மாதிரி தான், இன்னும் அவருக்கு அந்த பழக்க வழக்கம்லாம் போல. அதனால தான் மர்வான் ரஹமத்துல்லாஹி அலைஹியும் யசீத் ரஹமத்துல்லாஹி அலைஹியும் அவர்களுக்கு எதிராகவும் அது மீனிங் அதெல்லாம் அது அந்த நெசம். அதான் அந்த டபுள் கேம் என்ன என்ன நீ எப்படி டைப் டைப்பாக மாற்ற அந்த மாதிரி அதெல்லாம் நமக்கு தெரியும். இது எப்படி பேசுனா எப்படி அதெல்லாம் பாமர மக்கள் வேணால் புரிஞ்சிக்காம இருக்கலாம். இதுக்கு இந்த வார்த்தை நீங்கள் இந்த இடத்துல பயன்படுத்துறீங்கன்னா அதன் மூலமாக நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம் புரியாத அளவுக்கு நாங்கள் முட்டாள் கிடையாது. இதை டிக்ளேர் பண்றாரு. அடுத்து அவரை பற்றி இன்னொரு கமெண்ட் அடிக்கிறார், அதையும் சொல்லுவேன். உடனே சொல்றான் மர்வான் சொல்றான், உடனே மர்வான் அவரை பிடியுங்கள் என்று தம் சிப்பாய்களுக்கு உத்தரவிட்டார். என்ன அர்த்தம்? பிடிங்க, அவருக்கு மாலை அணிவீங்க இல்ல, சாவடிங்கிறதுக்கு பிடிக்கிறான், ஓடி போறாரு. உடனே அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தம் சகோதரி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களின் இல்லத்திற்குள் நுழைந்து கொண்டார்கள். எனவே அவரை பிடிக்க அவர்களுக்கு துணிச்சல் ஏற்படவில்லை. அந்த லெவல் வந்தவொடனே நின்றுட்டானே. ஏன்னா அதான் சொல்றேன்ல, இது வந்து பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். பப்ளிக்கும் வந்து ஒரு அளவுக்கு தான் சும்மா இருக்கும். நீங்கள் விவசாயிகள் வந்து ஒரு 6 பேரை எங்கேயோ கொன்னுட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பப்ளிக் வேடிக்கை பார்த்து சும்மா இருக்கும். அதே ஒரு கன் மிஷின் எடுத்து ஒரு 500 பேரை கொன்றுங்க, சரி ஒரு ராகுல் காந்தி சுட்டுருங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி, அதுக்கப்புறம் பப்ளிக் பிளாஸ்ட் ஆயிரும். அப்போ அவங்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு தெரியும் எவனை தட்டினா மக்கள் ஆஃப் ஆவாங்க, எந்த இடத்துல உள்ள கை வச்சா மக்கள் பாயிலிங் ஸ்டேஜ்னு இருக்கும், அதுக்கு மேலே அவங்கள டச் பண்ண விட மாட்டாங்க. அது மாதிரி ஒரு ஆள் தான் யார், ஹுசைன் ரலியானு. அவர் வந்து ஒரு பாயிலிங் ஸ்டேஜுக்கு ஒரு டச், ஒரு ஒரு அளவுகோல் தான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நுழையிறாங்க. அதில் இந்த இடத்துல வந்து மர்வானுடைய ஃபசீலத்தை பேசுகிறார். யார் இவர்?
உடனே அவர் சொல்றார், மர்வான் ஹுதுஹுன்றார், பிடிங்க அவரை கைது செய்யுங்கன்னு சொன்னாங்க மர்வான். என்ன ஒரு கவர்னர், இங்க பேசவே வேண்டாம், பொதுவாக கவர்னருக்கு முன்னால பேசவே இயலாது. ஆனா அந்த கால நபித்தோழர்களுக்கு அதிகாரம் இருந்தது, பேசினாங்க, புடிங்கன்னு சொன்னாங்க. ஃபதகல பைத்த ஆயிஷா, உடனே அப்துல் ரஹ்மான் எழும்பி ஆயிஷா அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. மஸ்ஜித் நபவி தானே, ஆயிஷா அங்கதான் நினைக்கிறாங்க, போயிட்டாங்க. ஆனா நபித்தோழர்களுக்கு மத்தியில ஆயிஷா அவங்க நபித்தோட நபியுடைய மனைவிமார்களுக்கு இருந்த அந்தஸ்து வேற. அங்க போனா அது வந்து என்னது, ஹரமுக்குள்ள நுழைஞ்ச என்ன பாதுகாப்பு கிடைக்குமோ அதே பாதுகாப்பு அவங்களுக்கு என்ன செய்யும், அங்க கிடைக்கும்.
மர்வானுடைய ஃபசீலத்தை பேசுகிறார் யார் இவர்? பார்த்தீங்களா சஹாபாக்கள் பார்த்தீங்களா, அன்னைன்னு ஒன்று அவர் கண்ணியமாக நின்ட்டார் பார்த்தீங்களா போல. என்ன கேடு கெட்ட சில, இதுக்கு பேர் இஸ்லாமிய ஆட்சியா? காரி துப்ப மாட்டான் வெள்ளக்காரன். எலெக்ஷன் நடக்குது, ஒருத்தர் ஓட்டு போறது, ஒருத்தர் மாற்று கருத்து தெரிவிக்கிறாரு, அதை வெட்டுறதுக்கு துரத்திட்டு போறாங்க, இதுக்கு பேர் இஸ்லாமிய ஆட்சியா? காரி துப்ப மாட்டான். இதுக்கு கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் திட்டுவலும் ரசூலாவும் சேர்த்தியெல்லாம் அவன் திட்டுவான்.
அப்போ அவன் சொல்கிறான், அவன் சொல்லிட்டு அவன் போனவன் உள்ளே நுழைஞ்சிக்கிறான், பேசலாம். அப்போ மர்வான் வெளியே நின்றுட்டு என்ன பண்ணுறான், சவுண்ட் விடுறான். என்னங்கிறான், ஒருவன் தன் பெற்றோரிடம் சீ உங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை வந்து திட்டி பேசினான். அந்த 46வது அத்தியாயத்தில் 17வது வசனம். அந்த வசனத்தை இவர் விஷயத்தில் தான் அல்லாஹ் அருளினான் அப்படின்னு அவர் சொல்றார். யார் சொல்றான்? மர்வான் சொல்றான். மர்வான் வந்து அவரு இவர் ரஹமத்துல்லாஹி அலைஹிம்பாங்க. ரசூல்லா சொல்றாங்க, ஹக்கமுக்கும் லானத், அவனுடைய வயிற்றுல இருக்கிறவனுக்கும் லானத்துன்னு. அல்ல ரசூல்லாவால் சபிக்கப்பட்ட சைத்தான் இவன். இவனை வந்து நபி வழி மலை ஏறி போச்சுன்னு சொல்ற சைத்தான் இவன். சஹாபாவை வெட்ட பார்த்த சைத்தான் இவன். இவனுக்கு ரஹமத்துல்லாஹி அலைஹி போடுறாங்க இவங்க. இவங்க தான் சஹாபாக்களை கண்ணியப்படுத்தக்கூடியவங்க. அப்போ அவன் சொன்ன உடனே இந்த வார்த்தையை சொல்றான். அந்த குரான்ல ஒரு கெட்ட பையன் ஒருத்தன் வரான்ல, அவங்க அம்மா அப்பாவை டார்ச்சர் பண்ணான்ல, அவன் தான்டா நீ அப்படிங்கிறார். அந்த வசனம் தான்டா உனக்கு இறங்கிச்சுங்கிறார். அவன் சொன்னான், யாரு? மர்வான் சொன்னான். இதை கேட்டவொடனே ஆயிஷா வர்றாங்க. வந்துட்டு சொல்றாங்க, அபூபக்கர் அவர்கள் குடும்பத்தாரியா எங்கள் விஷயத்தில் என் கற்பொழுக்கத்தை அறிவிக்கும் வசனத்தை தவிர வேறு எந்த வசனத்தையும் குரானில் அல்லாஹ் அருளவில்லை. எங்க ஃபேமிலிக்கு இறங்குனது அந்த ஒரு வசனம் தான், இது எங்க ஃபேமிலிக்கு இறங்கின வசனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது புகாரில 4827, நசை அல் குப்ரால 11491, இது இப்னு கசீர் 46வது அத்தியாயம் 17வது வசனம் தஃப்சீர்ல இந்த சம்பவம் ஃபுல்லாவே கொண்டு வர்றார். இது ஹாக்கிம்ல 8483. இதுல இந்த இடத்துல இவர் இன்னொரு விஷத்தை கக்கறார். யாரு? முஜாஹித் இப்னு ரசீன்.
நுழைஞ்சிட்டாங்க. மர்வான் வந்து அதாவது அங்கிருந்து பேசுறாரு. ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டை பார்த்து என்ன செய்றாங்க, பேசுறாங்க. உன்னை பத்தி தான் அல்லாஹ் தாலா என்னது அப்துல் ரஹ்மான் அபி பக்கரை பார்த்து சொல்றாங்க, உன்னை பற்றி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லதி கால லி வாலிதைஹி உஃபின் லகுமா அத்தஇதானினி. உங்களை பத்தி தான் அல்லாஹ், யாரை பத்தி? அப்துல் ரஹ்மான் இப்னு அபி பக்கரை பத்தி சொன்னாங்களா? வல்லதி கால லி வாலிதைஹி, தாயையும் தந்தையும் பார்த்து உஃபின் லகுமா, சீ அப்படி என்று சொல்லி பேசினான் என்று அல்லாஹ் தஆலா விமர்சிச்சு குர்ஆன்ல சொல்றான். வல்லதி கால லி வாலிதைஹி உஃபின் லகுமா வலா தகுல் லஹுமா உஃபின்ன்றது வேற. தன் பெற்றோருக்கு உஃபின் லகுமா சீ என்று சொன்னவர் இருக்கிறாரே அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒரு ஆளை பத்தி பேசுறான். இது அல்லாஹ் உன்னை பத்தி தான் என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா இது இறக்கியது அப்படின்னா ஒரு செய்தி பரவிக்க அப்படி உன்னை பற்றி இறக்கியதான். அப்படியே இருந்தாலும் கூட அவர் குஃபருடைய காலத்துல அந்த வார்த்தை என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட ஆனா இந்த வார்த்தையை சொல்றாரு. அவர் குஃபருடைய காலத்துல அந்த வார்த்தை என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட ஆனா இந்த வார்த்தையை சொல்றாரு. அவர் குஃபருடைய காலத்துல அந்த வார்த்தை என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட ஆனா இந்த வார்த்தையை சொல்றாரு. அந்த சூரா அஹ்காஃப் 17வது வசனம். அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு திரைக்கு பின்னால் இருந்து பதில் சொன்னாங்க. ஃபகாலத் ஆயிஷா மி வராஇல் ஹிஜாப், ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து பதில் சொல்றாங்க. பாருங்க, இங்கெல்லாம் ஹிஜாப் மி வராஇல் ஹிஜாப் என்றால் என்னது, வீட்டுக்குள்ளே திரை. அதிலிருந்து பதில் சொல்றாங்க, மா அன்ஸலல்லாஹு ஃபீனா ஷைஅம் மினல் குர்ஆனி இல்லா அன்னல்லாஹ அன்ஸல உஸ்ரி. எங்கள் விஷயத்தில் அல்லாஹ் தஆலா எதிராக எந்த ஒரு வசனத்தையும் இறக்கியது கிடையாது.
இறக்கிய விஷயத்துல ஒன்றே ஒன்று இறக்கினான்னு சொன்னால், குற்றத்தோடு சம்பந்தப்பட்டு நீங்க சொல்வதாக இருந்தால் எதை சொல்லலாம் தெரியுமா? நான் தூய்மையானவன் என்று சொல்லி அல்லாஹ் இறக்கிய வசனத்தை தவிர.
யாரு? முஜாஹித் இப்னு ரசீன். சஹாபாக்களை நேசிக்கிற லட்சணத்தை பாருங்க. என்ன சொல்றாருன்னா, இவர் ஜாஹிலியத்தில் இருந்தார்ல, அறியாமை இஸ்லாத்து அந்த பத்ரு போருக்கு முன்னாடி வேற மாதிரி தான் இருந்தார். அந்த டைம்ல அபூபக்கர் உமரை பார்த்து, அபூபக்கரையும் அவங்க மனைவியும் பார்த்து சொல்லியிருக்கலாம். பெற்றோரை சீன்னு சொல்லி இழிவுபடுத்தினார்ல, அது அந்த டைம்ல அவர் சொல்லியிருக்கலாம். இதை ஏன் இங்கே மென்ஷன் பண்றீங்க? இது ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று, ஆயிஷா லியோன் என்ன சொல்லிட்டாங்க? இல்லைன்ட்டாங்களே, இல்லைன்ட்டாங்களே. உங்களுக்கு தான் அவ்வளோ பாசம் தானே சஹாபாக்கள் மேலே. அன்னை இல்லைன்ட்டாங்களே, அப்போ இல்லைன்ட்டு போக வேண்டியது தானே. சஹாபாக்கள் நீங்கள் மானத்தை காப்பாற்றுறவங்களா மானத்தை வாங்குறவங்களா? இதுதான் நீங்கள் மானத்தை காப்பாற்றுற லட்சணமா? அன்னை இல்லைன்ட்டாங்க, நீங்க என்ன அந்த காலத்தில் சொல்லியிருக்கலாம், இந்த காலத்தில் அதை சொல்லலைன்ட்டாங்க. அப்புறம் என்ன, இந்த ஆயத்தை அவங்களுக்கு குறிக்காதுன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அன்னை அறிவு சுடர்னு புக்கை மட்டும் போடுறீங்க, அவங்களுடைய ஃபத்வாக்களை அடிச்சுக்க முடியாது. சஹாபாக்கள் அவங்ககிட்ட தான் போய் குரானுக்கு விளக்கம் கேட்பாங்க. குரானுக்கு விளக்கம் அன்னை சொல்றாங்க, இந்த இப்லீசு சொல்றான் இவன் விஷயத்தில் இறங்குதுன்ட்டு. அது ரசூலாவால் சாபம் கொடுக்கப்பட்டவங்களுடைய தப்சீர் எடுத்துக்கிறீங்க, அன்னையுடைய தப்சீர் எடுக்கிறது இல்ல. இது இந்த இடத்துல ஒரு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? சொல்லியே இருந்தாலும் இந்த இடத்துல அது டாபிக்கா? இவர் இது எப்போ சொன்னாருங்கிறது டாபிக்கா? கிடையாது. அதை சொல்லவே இல்லைன்னு மறுத்து அன்னை பேசியிருக்கும். அப்போ உங்க விஷம் புரியுதா இல்லையா? அப்போ இவங்க யாரு, இவங்க யாருக்காக, யாருக்கு ஏஜென்ட் வேலை பார்க்குறாங்க, இந்த ரெண்டாம் நம்பர் வேலையை இவங்க பார்க்குறாங்கிறது புரியுதா இல்லையா? இவங்கெல்லாம் பார்த்துட்டு அந்த வெறும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஹபீபி ஹபீபின்னு இவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க குருட்டுத்தனமா. அதான் சொல்றேன், அந்த குருட்டு இதுங்க. இங்க எப்படி குருட்டு தேசபக்தி இருக்கு, இதே சப்ஜெக்ட் தான் இங்க. தேசபக்திக்கும் தேசத்தை நாசம் பண்றது யாரு? கார்பரேட்டுகளுக்கு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு தேசத்துக்கு மேல தேசபக்தி ஜெய்சிமா இது இருந்தால் போதும். இங்கே சஹாபாக்களுடைய எல்லா தியாகத்தையும் கொச்சப்படுத்திட்டு சஹாபாக்களை பிராண்டை மட்டும் ப்ரொமோட் பண்ணி சஹாபாக்களை சிலை மட்டும் வச்சு விட்டுட்டு அவங்கள வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க சஹாபாக்களை மதிக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க. இது இந்த இடத்துல அந்த பதிவு வைக்கிறாங்க. இது ஆன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சம்பவம் முடிஞ்சு இது அதோட இந்த டீட்டெயில் கிடையாது, இவங்க என்ன பண்ணாங்கங்கிறது. இதுக்கப்புறம் இவரை சும்மா விடலை, அதுதான் மேட்ரு. இவர் என்ன ஆனாரு, இவர் துரத்துனாங்க விட்டுட்டாங்களா, என்ன விஷயம்னா இவரை விட்டா என்ன ஆகும், ஆள் ஆளுக்கு இப்படி எந்திரிப்போம். யசீதுக்கு நான் பைய செய்ய மாட்டேன், யசீதுக்கு நான் பைய செய்ய மாட்டேன். இது என்ன கிஸ்ராவுடைய சுன்னத்து எங்கள் மேலே தீனிக்கு பார்க்குறீங்களா? நாங்கள் ரசூல்லாவுடைய உம்மத்தாக்குவோம், நாங்கள் கிஸ்ராவுடைய உம்மத்து கிடையாது. இதெல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க ஆள் ஆளுக்கு. அதனால் பாடம் புகட்டணும். எப்பயுமே இந்த மாதிரி ஆட்களை விட மாட்டாங்க. அபூபக்கருடைய மகன் இவர் அப்துல் ரஹ்மான், அவருடைய இதில் பார்த்தீங்கன்னா அவர் பைய செய்ய மறுத்துட்டோன்னே அவரை தனியாக டீல் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முஆவியா என்ன பண்ணுறாங்க, முகமது பின் அபூபக்கர் அவர்களுக்கு 1,00,000 திர்ஹம் கொடுத்து அனுப்பினார். அதை முகமது பின் அபூபக்கர் அவர்கள் எனது மார்க்கத்தை உலகத்துக்கு பதிலாக விற்க மாட்டேன் என்று கூறி திருப்பி அனுப்பிட்டார். என்ன டீல், என்னுடைய தீனை விலை பேசுறீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இது பண்ண வேண்டாம். எல்லாத்த விட மிக முக்கியமான விஷயம், இதெல்லாம் சரி சரி நினைச்சேன். முதல்ல பையத்தே ஹராமுங்கிறேன். ஒரு அமீர் இருக்கும்போது ரெண்டாவது பையத்து வாங்கினதே ஹராமு. நீங்கள் அதையவே முட்டு கொடுக்க முடியாது. யசீதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அதெல்லாம் அப்புறம். நான் என்ன சொல்றேன், ஹுசைனுக்கே அப்போ பையத்து வாங்கினா ஹராமுங்கிறேன். முஆவியா உயிரோடு இருக்கும்போது ஹுசைனுக்கு பையத்து வாங்கியிருந்தா அநியாயம், ஹுசைன் கொல்லப்படணும். இப்போ புரியுதா இல்லையா? இப்னு உமருக்கு பையத்து வாங்க இருந்தா அநியாயம், இப்னு உமர் கொல்லப்படணும். நான் சட்டத்தை பேசிட்டு இருக்கேன், நீங்க ஆளை பார்க்காதீங்க. அப்போ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க. இப்போ இந்த பையத்தே ஹராமுங்கிறது புரிஞ்சுங்க. அதுக்கு லஞ்சமும் கொடுக்க பார்த்திருக்காரு. ஹராமான வேலையை செய்வாரான்னு கேட்டால் அப்போ பையத்தை எடுத்ததே ஹராமுங்கிறான். புரியுதா இல்லையா? அவர் எப்படி செய்வார் அப்படின்னா செஞ்சிருக்காருல, அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? அது உங்களுக்கு நீங்க ஹராமுன்னு ஒத்துக்கிறதுல அதையும் சேர்த்து நம்ம ப்ரூஃப் பண்றோம். முஸ்லீம்ல தான் அந்த ஹதீஸ் இருக்கு. அப்புறம் இவர் மாட்டேன்ட்டார், யாரு காசு கொடுத்தாலும் மாட்டேன்ட்டார், மிரட்டியும் மாட்டேன்ட்டார். அப்புறம் அந்த சம்பவம் மர்வானுடைய சம்பவத்துக்கு அப்புறம் அவர் அப்ஸ்காண்டு. ஏன்னா ஊருக்குள்ள வந்தா எத்தனை நாளைக்கு ஆயிஷா வீட்டிலேயே ஒளிஞ்சிட்டு இருக்க முடியும்? நைட்டோட நைட்டா ஏதோ ஒரு நைட்டில் வெளியே கிளம்புறாரு. கிளம்பி அவர் மக்கால போய் ஒளிஞ்சு இருந்துக்கிறார். மக்காவில் 12 மைல் தொலைவில் வெளிப்புற பகுதி ஒன்றில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் பாடியாக கிடைக்கிறார். அவரை மக்காவில் கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டது. எங்க மக்காவிலையும் ரோட்டில் ஒரு இடத்துல பாடியாக கிடக்கிறாரு. அவரை கொண்டு வந்து அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ண அந்த இடத்துக்கு அன்னை வராங்க. வந்துட்டு அவங்க சொல்றாங்க, நான் மட்டும் உன் இடத்தில் இருந்திருந்தால், உன் கூட இருந்திருந்தா நீ எங்க செத்தியோ அந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருப்பேன். அதாவது ஷஹீதான இடத்துல அந்த இடத்துல நான் அடக்கம் பண்ணியிருப்பேன், இங்க கொண்டு வந்திருக்க மாட்டேன் அப்படிம்ப. இதற்கும் வந்து அந்த ஹதீஸ் ஃபிட் ஆகுது. எது முஆவியா பார்த்து மிரட்டுவாங்கல்ல, நீங்க உள்ள என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வர்ற, நான் உன்னை ஆள் செட் பண்ணி வச்சுட்டு பின்னாடி வச்சு உன்னை போட மாட்டேனா அப்படின்ட்டு. அதுல ஒரு சம்பவத்துல என்ன வருது, இந்த இவர் யார், அவர் ஹுஜ்ரு பின் அதி, ஹுஜ்ரு பின் அதியும் அவங்க கூட்டாளிங்களையும் இந்த கதி பண்ணி உனக்கு மனசாட்சி இல்லையான்னு சொல்லி கேட்குற அந்த நிகழ்வும் இருக்கு. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் விஷயத்திலையும் அந்த அன்னை வந்து இதை அதே ரெண்டையும் மனசுல வச்சு தான் கேட்டாங்க அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் செத்து தானே கிடந்தானே, அரசியல் கொலை அப்படிதான் பாவா நடக்கும், ஆள் மட்டும்தான் கிடைப்பாங்க, பாடி மட்டும்தான் கிடைக்கும், மீதியெல்லாம் அது ரீசன்லாம் யாரும் சொல்ல முடியாது. அது மறுமையில் வரும்போது எக்ஸ்போஸ் ஆகும். அது யார் கொலை பண்ணலாம்னா நாங்கள் சொல்லலை, நீங்கள் நான் முஆவியா மேலே சஹாபியுடைய கொலையை சுமத்துகிறேன். எது? ஹுஜ்ரு பின் அதி அவரை சுமத்துறேன், அலியுடைய கவர்னர்கள், அலி கூட இருந்த உதவியாளர்கள், அம்மார் பின் யாசிர், இத்தனை கொலை அவருக்கு மேலே இருக்கும்போது இந்த கொலையெல்லாம் பெரிய மேட்டர்லாம் அவருக்கு கிடையாது. அவர் அதை விட பெரிய பாரதூரமான விஷயங்கள் செஞ்சிருக்கிறார். இது ஒரு மேட்டராகவே நான் கணக்கில் எடுத்துக்க மாட்டேன், இது ஒரு குறையாவே நம்ம வந்து சொல்ல, இதை ஒரு ஆதாரமாக காட்டுறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அல்பிதாயா வெண்ணையால் இருக்குல்ல, இதை மட்டுமே எடுத்து போடுவாங்க. நான் என்ன நினச்சிருவாங்க, மற்ற விஷயமெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, நம்ம வேண்டாம் அவங்க பார்க்கறது இல்லை. நமக்கு எதிராக பேசுகிறவங்க என்னன்னா, நான் எதையுமே பார்க்கறது இல்லைங்கிறாங்க. நான் அவங்க எல்லா பயானும் கேட்டுட்டு இருக்கேன், அது அவங்களுக்கு தெரியறதில்ல.
அவங்க பேசுகிற பயானு துடி என் ஃபோனை வந்து செக் பண்ணி பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நோட்ஸ் எவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்கள். என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு பைத்தியமாகி போய் அதை எது செலக்ட் பண்ணுறது எது போடுறதுனே தெரியாமல் விட்டுருச்சு. எல்லாம் அந்த பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். அது பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்டு கொடுத்தா அது ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் சரி வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் இவங்களை போட்டு நம்ம நோண்டிட்டு இருக்கிற விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவோன்ட்டு அது கண்ட்ரோல் பண்ணது போக ஒரு சிலது வருதுன்னு வச்சுங்க. இதெல்லாம் ஏன்னா நான் நோட்ஸே எடுக்கல, அது தூக்கி போட்டேன். இவங்களுடைய அந்த வாதத்துக்கு வாதம் அவ்வளோ விஷத்தை கக்கி வச்சிருக்காங்க இந்த தலைப்புகள் இதில்.
الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.